அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, இந்த முதலாம் தவணை பரீட்சை மிக விரைவில் ஆரம்பமாக இருக்குது. அதுக்கு முகம் கொடுக்கிற மாணவர்கள் வந்து உங்களோட ஃபர்ஸ்ட் Term exam உக்கு Science ல 80 அல்லது 80க்கு மேற்பட்ட புள்ளிகள் எடுக்கணும்ன்ற நோக்கத்துல இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. எப்படி நாங்கள் இந்த 80 என்ற இலக்கை சுகமா அடையலாம்ன்றதை பற்றின நுட்பங்கள்லாம் இந்த முழுக்க முழுக்க இந்த வீடியோல நாங்கள் பார்க்க போறோம். சரி, அப்ப நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு முழுமையான அந்த விளக்கம் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல நாங்கள் ஒவ்வொரு நுட்பங்களா பார்ப்போம் இல்லையா? இதுல முதலாவதா எங்களுக்கு தெரிய வேண்டிய நுட்பம் பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்மார்ட் ஸ்டடி ட்ரிக். சரியா, இதை சொல்லலாம். இது என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க படிக்க போற பாடத்தை, விஞ்ஞான பாடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க மூன்று முக்கிய பிரிவா பிரியும். சரியா, ஒன்று வந்து தியரி. தியரி என்று சொல்லிக்க நீங்க படிக்கிற அந்த வரைவிலக்கணங்கள், நோட்ஸ், வரைவிலக்கணங்கள் இருக்கு தானே. வரைவிலக்கணங்கள் உதாரணமா முதலாம் அயனாக்க சக்தி என்ன என்ன, தாவர இழையங்கள் என்ன என்ன, நுண்ணங்கிகள் என்ன என்ன, அப்படியான அந்த வரைவிலக்கணங்கள் இருக்கு தானே அது. மற்ற வந்து அந்த விளக்கப்படங்கள், வரைபடங்கள். சரியா, உதாரணமா முதலாம் அயனாக்க சக்திக்குரிய வரைவு, இல்லாட்டி ஒரு கண் ஒன்றுன்னு நடுக்கு வெட்டு மொத்தோட்டத்தை குறிக்கிறது. சரி, அப்படியான விஷயங்கள் வரைபடங்களுக்குள்ள வரும். அதை உண்டா பிரியும். ரெண்டாவது வந்து இந்த கணிதம் சம்பந்தப்பட்ட செய்கைகள், அதாவது பௌதிகவியல் மற்ற ரசாயனவியல், இதுகளை வந்து ரெண்டாவது பகுதியா பிரியும். மூன்றாவது வந்து விஞ்ஞான பாடத்தில் இருக்கக்கூடிய பரிசோதனைகள், எக்ஸ்பெரிமெண்ட்ஸ். சரி, இப்படி மூண்டா பிரிச்சு போட்டு நீங்க அதுக்கு ஏற்றபடி உங்களோட கற்பித்தல் முறையை, கற்றல் முறையை அமைப்பீங்களா இருந்தா உங்களுக்கு பிரயோசனமா இருக்கும். சரி, ஒவ்வொரு நுட்பங்களும் ஒவ்வொரு விஷயங்களும் அப்படி படிக்கிறதுன்றதை சொல்றோம். இதுல முதலாவது தியரி வந்து பாடமாக்கையில பிள்ளைகள். சரியா, தியரி என்று சொன்ன உடனே அதை வந்து மனப்பாடம் செய்யறது, இல்லாட்டி மனனம் செய்யறது, பாடமாக்குறது என்று வலிக்கிறாங்களோ அது வந்து சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். சரி, என்னென்ன மனனம் செய்யக்குள்ள அந்த நேரத்துல உங்களுக்கு ஞாபகத்துல நிற்கும். அப்புறம் வந்து எக்ஸாமுக்கு கொண்டு போய் கொட்டிட்டு வந்தீங்கன்னு சொன்னா அதுக்கு பிறகு உங்களுக்கு கொண்டு போய் ஞாபகத்துல இருக்காது. சரி, அப்படி படிக்கிறது உங்களுக்கு பிரயோசனம் இருக்காது. நீண்ட காலம் நினைவில் இருக்கணும்னா அதுக்கு சில நுட்பங்கள் இருக்கு. சரி, அப்ப இந்த தியரியை ஞாபகம் வச்சிருக்கிறதுல நாங்க பயன்படுத்துற நுட்பங்கள் ரெண்டு வாக்கியங்கள். ஒன்று வந்து ஒரு வரைவிலக்கணம்னு சொன்னா பிள்ளைகள் அதை வந்து உங்களோட மொழி நடைக்கு மாற்றி எடுத்துரும். முதலாம் அயனாக்க சக்தி என்னன்னா அதை வந்து முதலாவது நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். 100% புரிதல் அவசியம். சரி, 100% நீங்க விளங்கிட்டீங்கன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு விளங்கிட்டேன்னு சொன்னா அதை வந்து நீங்க ஞாபகத்துல வச்சிருக்கிறது லேசாயிரும். சரியா, முதலாம் அயனாக்க சக்தி என்னன்னா அதை உங்களுக்கு ஏற்ற பாணியில ஞாபகம் வச்சிருங்க. சரியா, நான் எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறதுக்கு பயன்படுத்துறது வந்து இந்த இதுதான்.
இந்த சமன்பாடு ஞாபகத்துல இருந்து இதுதான் முதலாம் இணக்க சக்தி. என்ன, வாயு நிலையில் இருக்கக்கூடிய மூலகணு ஒன்று நீட்டோட்டில் இருக்கக்கூடிய ஒரு இலத்திரனை அகற்றி வாயு நிலையில் இருக்கக்கூடிய நேராயன் ஒன்றை உருவாக்குவதற்கான இழிவளவான சக்தி தான் முதலாம் இணக்க சக்தி. சரி, அப்ப இந்த சமன்பாட்டை நாங்கள் ஞாபகம் வச்சிருந்தோம்னு சொன்னா அதை வச்சுக்கொண்டு அந்த விரைவிலக்கணத்தை என்ன செய்யலாம், ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம். அப்படி உங்களோட மொழி நடக்கி உங்களால இலகுவா புரிஞ்சு கொள்ளக்கூடிய மொழி நடக்கி அந்த படிக்கிற விஷயத்தை மாற்றி அமைச்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த பகுதி வந்து பாடமா இருக்கும். அடுத்தது வந்து அந்த ஃப்ளோ, சரியா, ஃப்ளோ சார்ட், மற்றது இந்த எண்ண கரைப்பட வாக்கங்கள் அதுகள் அமைச்சிங்கன்னு சொன்னால் ஈஸியா அதுகள் ஞாபகத்துல இருக்கு. சரிதானே? மைண்ட் மேப் அந்த மாதிரியான விஷயம். சரி, இப்ப உதாரணமா நாங்கள் ஃப்ளோ சார்ட்னு பார்த்தோம்னு சொன்னா, சரி, உதாரணமா தாவர இலையங்களை பற்றி படிக்க போறீங்கன்னு வைப்போம். சரியா? தாவர இலையம், இந்த தாவர இலையத்தை வந்து நாங்க ரெண்டா பிரிக்கலாம், பிரி இலையம், நிலை இலையம் சொல்லி. அப்புறம் பிரி இலையத்துல 3 வகை இருக்கு, அது மாதிரி நிலை இலையத்துல 2 வகை இருக்கு. இப்படி என்ன நீங்க வேறுபடுத்தி பாக்குறீங்க தானே? அப்படி ஒரு பாடப்பகுதிக்கும் எடுத்தீங்கன்னு சொன்னா சுகமா அதை ஞாபகத்துல வச்சிருக்க. அதே மாதிரி எண்ண கரப்பட வாக்கங்கள் அமைக்கிறது. உதாரணமா அந்த ஒளித்தோப்புக்கு நாங்க கதைப்பமாக இருந்தா, சரி, ஒளித்தோப்புன்ற விஷயத்துக்கு என்ன கரப்பட வாக்கம் போட போறீங்கன்னு சொன்னா, இப்ப நடுவுக்குள்ள வந்து ஒளித்தோப்புன்னு போடுவீங்க. போட்டுட்டு ஒளித்தோப்பின மூலப்பொருட்கள் என்னென்ன தேவை, கார்பன் டை ஆக்சைட்டும் நீரும் தேவைப்படும். அதுக்குரிய பரிசோதனைகளை கீழே உங்களை சுருக்கமா உங்களை விளங்கக்கூடிய விதத்துல ஞாபகப்படுத்தி வைப்பீங்க. வேற கார்பன் டை ஆக்சைடு நீரும் சூரிய ஒளி முன்னிலையில பச்சையம் உள்ள கலங்கள்ல நடக்கிற நிகழ்வு. பச்சையம் அவசியம்ன்றதுக்கு என்ன பரிசோதனை, சூரிய ஒளிக்கு என்ன பரிசோதனை, அதை சின்னனா நோட் பண்ணி வைப்பீங்க. அது மாதிரி முதலாவதா உருவாகிற விளைவு குளுக்கோஸ் C6H12O6, அது வந்து தாவர இலைகள்ல என்ன வடிவத்துக்கு மாற்றப்படுது, கொண்டு செல்லப்படுற வடிவம் எது, எதனூடாக கொண்டு செல்லப்படும், ரெண்டா பக்கத்துல எழுதுவீங்களா, என்ன உரியத்தினூடாக கொண்டு செல்லப்படும். பக்க விளைபொருள் எது, அதை அறிகிறதுக்கான பரிசோதனை எது. அதை வந்து இப்போ ஒரே பார்வையில நாங்க எழுதி வச்சோம்னு சொன்னா, இதை ஒரு 5-6 பக்கத்துல படிச்சிருக்கிறோம்னு சொன்னா, ஒரே பார்வையில நீங்க எழுதி வச்சிருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து அதை அடிக்கடி எடுத்து திருப்ப திருப்ப பார்க்க உங்களுக்கு ஞாபகத்துல வந்துடும். சரி, அப்ப பக்கங்களை நாங்கள் 6 பக்கங்களையும் தட்டி படிக்கிறதுலும் பார்க்க இப்படி ஒரு சார்ட்ல போட்டுட்டு இப்படி ஒரு எண்ணெய் கரப்பட வாக்கம் அமைச்சிட்டு அடிக்கடி நாங்கள் பார்த்துக் கொள்வோமா இருந்தா 10 மடங்கு கூடுதலாக எங்களுக்கு அந்த விஷயம் என்ன செய்யும், ஞாபகத்துல இருக்கு.
சரி, அப்ப இப்படி எண்ண கரப்பட வாக்கங்கள், ஃப்ளோ சார்ட் இதுகளை அமைச்சு படிச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இலகுவா அந்த நோட்ஸ் பகுதிகளை கிளியர் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அது மாதிரி தான் இந்த வரைபடங்களை தனித்தனியா எடுத்து வச்சுட்டு எடுத்து கீறி வச்சு போட்டு அதை வந்து அடிக்கடி எடுத்து பார்க்கக்குள்ள உங்களுக்கு மனதுக்குள்ள ஞாபகம் பெறக்கூடிய மாதிரி இருக்கு. சரி, அதுகளை வந்து நீங்க உங்களோட கைப்பட படமாக்கி இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து போட்டு அதை தோத்து வச்சுட்டு அதுகளை அடிக்கடி எடுத்து பார்த்து கொண்டாலும் உங்களுக்கு நினைவுல நிற்கும். மற்ற ரெண்டாவது பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கு என்ன செய்யணும்னு சொன்னா அதுக்கு நீங்கள் முழுமையா பயிற்சி தான் செய்யணும். சரியா, இப்ப 5 வருஷ பேப்பர்ஸ் எடுங்க. ஒரு ஃபர்ஸ்ட் Term exam டேக்குள்ள அதுக்கு முதல் நடந்த 5 வருஷ பேப்பர்கள் வந்து உங்களோட கையில கட்டாயம் இருக்கு. சரி, அப்ப நிறைய ஃபேஸ்புக் பேஜ், இந்த வாட்ஸ்அப் வழி எல்லாம் என்ன இந்த Term exam பேப்பர்கள் ஷேர் பண்ணி கொண்டிருக்கு. சரி, அப்ப அந்த 5 வருஷ பேப்பர்களை நீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா இந்த 5 வருஷ பேப்பரையும் வந்து ஒரு செய்து வேற. அப்ப அதுல வந்து சில கேள்விகள் அடுத்த திருப்ப திருப்ப வேறு என்ன மாதிரி கேள்விகள் கேட்கணும்ன்றது வேறு. 5 நல்ல பேப்பர் எடுத்தீங்கன்னு சொன்னா அதுல ப்ராக்டிஸ் பண்ணவே அது நல்ல நல்ல ஐடியாக்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, மற்ற அதுல சில இதுகள் பிழை விடுறீங்களேன்னு வைப்போம். இப்ப அடிக்கடி ஒரு கேள்வி, குறிப்பிட்ட ஒரு கேள்வி சும்மா சொல்லுவோம், ஒரு மூல் சம்பந்தப்பட்ட கணக்கில பிழை விடுறீங்க, இல்லாட்டி நியம கரைசல் தயாரிப்பில் அந்த செறிவு காண்றது அதுகள்ல பிழை விடுறீங்களேன்னு வைப்போம். அப்ப பிளவுற கேள்விகளை மட்டும் ஒரு தனியான ஒரு நோட் புக் கொண்டு எடுத்து அதுல நோட் பண்ணி வச்சு போட்டு அதை அடிக்கடி கிழமை கிழமை இல்லாட்டி அடிக்கடி எடுத்து திருப்ப திருப்ப செய்து பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல வந்து உங்களுக்கு அந்த பிள்ளைகளை திருத்திக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த ஒரு விஷயத்தை கடைப்பிடிக்கும். சரி, மற்றது அடிக்கடி கேட்கப்படுற கேள்விகள் இருக்கும் சிலது. அப்ப அதுல கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்தி பார்க்கலாம். இப்படி நீங்க இந்த கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் அதுகளை வந்து செய்து பார்த்தல் ஊடாக திருத்திக் கொள்ளலாம். சந்தேகங்களை நீங்க டீச்சர்ஸ் கிட்ட கேட்டு விளக்கங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. மற்றது மூன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னா பரிசோதனை. சயின்ஸுக்கு கட்டாயமா மிக முக்கியமானது வந்து இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், ப்ராக்டிகல்ஸ் மிக முக்கியமானது. சரி, பரிசோதனை என்று போட்டு எங்களுக்கு அங்க தியரி நோட்ஸோட பரிசோதனைக்குரிய பயிற்சிகளும் அந்த பரீட்சைகளும் நடக்குதுதான். ஆனா அந்த மார்க்ஸ் கூட்டுறையில நாங்கள் பயிற்சிக்காக செய்து பார்க்கிறோம். ஆனா உங்களோட ரிட்டன் எக்ஸாம்ல பாத்தீங்கன்னு சொன்னா, உங்களோட எழுத்து சோதனையில பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த நீங்க செய்து பார்த்த பரிசோதனைகளை அடிப்படையா வச்சு சில கேள்விகள் வந்து வரும். ஓஎல் எடுக்க போற ஆட்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அமைப்பு கட்டுற வினாக்கள்னு சொல்லுவாங்க தானே, பகுதி 2ல ஏ பார்ட் ஓஎல் 10, 11, 9 எல்லாத்துக்கும் வரும். சரியா? அதுல ஏ பார்ட் பாத்தீங்கன்னு சொன்னா 4 கேள்வி இருக்கு தானே. அந்த 4 கேள்வியில குறிப்பிட்ட ஒரு பங்கு, குறிப்பிட்ட வீதம் அந்த பரிசோதனைகளை அடிப்படையாக கொண்ட கேள்வியும் வரும்.
சரி, இப்ப பரிசோதனைகளை நீங்க சரியான முறையில செய்து அதை ரெக்கார்ட் பண்ணி வைப்பீங்களா? என்ன நோக்கம், தேவையான பொருட்கள், அவதானம், முடிவு, காரணம், கலந்துரையாடல் ரெண்டு சில விஷயங்கள் ரெக்கார்ட் பண்ணி வைப்பீங்க. அப்போ ஒரு பரிசோதனை செய்யக்குள்ள உதாரணமா ஒளித்தோப்புக்கு கார்பன் டை ஆக்சைடு அவசியம் ஒரு பரிசோதனை செய்தீங்கன்னு சொன்னா ஏன் செய்யறோம், எதுக்கு செய்யறோம், கார்பன் டை ஆக்சைடு இல்லாம பண்றதுக்கு என்ன பயன்படுத்துறோம் கண்டு அந்த பரிசோதனை ஒன்று செய்து பார்க்கக்குள்ள அங்க வரக்கூடிய நடைமுறை பிரச்சனைகள் விளங்கும், என்னத்துக்காக செய்யறோம்ன்றது விளங்கும். அப்படி அந்த விஷயங்களை அறிக்கைப்படுத்தினீங்கன்னு சொன்னா அது மூலமா உங்களுக்கு ஒரு பூரணமான அறிவு அந்த பரிசோதனையில வந்துடும். அதை வந்து உங்களோட எழுத்து பரீட்சையில நீங்க பிரயோகிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்ப பரிசோதனைகளுக்கு ரெக்கார்ட் பண்றது வந்து மிக முக்கியமானது. நீங்க ரெக்கார்ட் பண்ணணும், அதோட கேள்விகள் கேட்கணும். ஒரு பரிசோதனை செய்யக்குள்ள முழுமையாக ஏன், எதுக்கு, எப்படி என்று சொல்லி வடிவா கேள்வி கேட்டு நாங்கள் பரிசோதனையை செய்தோம் என்று சொன்னால் அது வந்து எங்களுடைய பரீட்சைக்கும் உதவியாக இருக்கும். அதை ஞாபகத்துல வச்சு செய்யும். சரி, இந்த மூன்று விஷயங்களையும் கடைப்பிடிச்சிங்கண்டா பிள்ளைகள், இதுதான் உங்களோட கற்றலாக இருக்கு. சரியா, நீங்க தியரிக்கு ஒரு 30 நிமிஷம், தியரி என்றைக்குள்ள தியரி வரைவிலக்கணங்கள் விளக்கப்படங்கள் பார்க்கறதுக்கு ஒரு 30 நிமிஷம், அதே மாதிரி அதை ரிவைஸ் பண்றதுக்கு ஒரு 30 நிமிஷம், அப்புறம் ஒரு மணித்தியாலம் அதுக்குரிய பேப்பர் செய்யறது. இப்படி ஒரு 2 மணித்தியாலம் ஒதுக்கி படிச்சீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு நாளும், இல்லாட்டி 2 நாட்களுக்கு ஒரு காலம். சரி, இப்படி 2 மணித்தியால நேரங்களை சரியான முறையில பங்கிட்டு நான் சொன்ன வகையில படிச்சீங்கன்னு சொன்னா உங்களுடைய மார்க்ஸ் வந்து புள்ளிகள் கட்டாயமா அதிகரிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இவ்வளவு விஷயங்களையும் ஒரு இந்த Term exam ல நீங்க செய்து பாருங்க. நிச்சயமா உங்களோட மார்க்ஸ்ல வந்து முன்னேற்றம், அதிகரிச்ச மார்க்ஸ் அதிகரிப்பொண்டு இருக்கு. மற்ற அடுத்தது எக்ஸாம் வந்து நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் அதையும் சொல்றேன். சரி, எக்ஸாம்ல என்ன செய்யணும்னா, எக்ஸாம் ஒன்று நடக்க போது பேப்பர் வந்துட்டோம்னு சொன்னா அந்த பேப்பரை முழுமையா வாசிங்கோ. முழுமையா வாசிட்டு முதலாவது எங்களுக்கு இலகுவான கேள்வியை வடிவா எழுதி கொண்டு போங்கோ. ஒரு கேள்விக்கு விட தெரியாது, கஷ்டமா இருக்குன்னா அதை விட்டுட்டு மற்ற கேள்விகள் செய்து போட்டு அதுக்கு வாங்க. அப்படின்னா உங்களோட அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாம அந்த கேள்வியெல்லாம் அணுகக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்து வந்து ஒரு கேள்விக்கு விட கொடுக்கக்குள்ள ஸ்டெப் பை ஸ்டெப்பா செய்யுங்க. இப்ப கணக்கு செறிவு காண்ற தொடர்பாக கணக்கு கேட்கக்குள்ள ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொண்டு போனீங்கன்னு சொன்னா அதுக்கு சரியான ஆன்சர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மற்ற அந்த படங்கள் கீற வேண்டிய இடங்கள்ல பென்சிலை பயன்படுத்தி கீறினீங்கன்னு சொன்னா ஒரு பிழை வந்தாலும் அதை அழிச்சு போட்டு திருப்ப செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. மற்ற பேப்பரை வாசிங்க. பேப்பர்ல ஒரு கேள்வி விளங்காட்டி 2-3 தரம் வாசிக்க எங்களுக்கு விட வந்துடும். கேட்ட கேள்விக்கு பதில் அளிங்க. கண்டபடி சயின்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டபடி நீங்க அலட்ட வேண்டிய அவசியம் இல்லை. கேட்ட கேள்விக்குரிய பதிலை கொடுத்தா சரி. அதுல முக்கியமா எதிர்பார்க்கப்பட்ட அந்த நுட்பங்கள் அந்த சொற்கள் இருந்ததுன்னு சொன்னாலே அதுக்குரிய மார்க்ஸ் வந்து கிடைக்கும். தேவையில்லாம நீங்க அலம்பி வைக்க வேண்டிய தேவை இருக்கா.
சரி, எவ்வளவு விஷயங்களும் இந்த சிலது அந்த Science பாடத்தை எப்படி மூன்று விதமா பிரிச்சு படிக்கிறதுன்னு சொன்னாங்க. எக்ஸாமில் அதுகளை வந்து என்ன மாதிரி செய்யணும், எப்படி டைம் ஒதுக்கி என்னென்ன மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணணும், தியரி படிக்கிறதுக்கு என்ன வழி, பரிசோதனைக்கு என்ன வழி, கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் படிக்கிறதுக்கு என்ன வழி, என்ன விஷயங்கள் பயிற்சி செய்யணும், அந்த விஷயங்களும் பார்த்துருக்கிறோம். இவ்வளத்தையும் முழுமையாக நீங்கள் கேட்கிறதோட மட்டும் இல்லாம இவ்வளத்தையும் நீங்க உங்களோட நடைமுறை வாழ்க்கையில பயிற்சியில கொண்டு வருவீங்களாக இருந்தா உங்களுக்கு நிச்சயமா சிறந்த மார்க்ஸ் வந்து கிடைக்கும், மிக கூடிய மார்க்ஸ் கிடைக்கும். இந்த நுட்பங்களை ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணி போட்டு உங்களோட Term exam எழுதி போட்டு அந்த அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மார்க்ஸ் வந்த அப்புறம் அந்த மார்க்ஸில் ஏற்பட்ட அதிகரிப்பு பற்றி கட்டாயமா சொல்லுங்க. மிகவும் பிரியோசனமாக உங்களுக்கு இது வந்து இருக்கும். இந்த நடைமுறையில நடைமுறைப்படுத்திக் கொள்ளும்.